வாட்ஸ்அப்பில் சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்டேட்னு தெரிஞ்சிருக்குமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஸ்டேட்டஸ் பார் பக்கத்தில் அப்டேட்டுன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுதாங்க அப்டேட்டு. இந்த அப்டேட் எதுக்காக பார்த்தோன்னா, நம்ம டெலிகிராம் போலவே நமக்கு தேவையான சேனலை நம்மளே சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் எப்படி ஹிஸ்ட்ரிலாம் டெலிட் ஆகாமல் இருக்குமோ, அதே மாதிரி இதுலேயும் ஹிஸ்ட்ரி டெலிட் ஆகாமல் அப்படியே இருக்கும். இது யார் யார் அட்மின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. இன்னொரு ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சர்ச் பண்ணி ஸ்டேட்டஸ் பார்க்குற ஆப்ஷனே எடுத்துட்டாங்க. இதை பற்றி ஃபுல் வீடியோ வேணால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நாம் வச்சுக்கிற வாட்ஸ்அப்பில் புதுசாக ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்டேட்னு பார்த்தா, நான் ஒரு டெக்ஸ்ட் பண்ணி அனுப்புகிறேன். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்னு டைப் பண்ணி சென்ட் பண்ணுறேன். அது வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணி அனுப்பிட்டேன். உடனே நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தா, லாங் ப்ரெஸ் பண்ணி டெலிட் ஆப்ஷன் போய்ட்டு delete for every one அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து டெலிட் பண்ணுவோம். ஆனால் இப்போ அந்த ஆப்ஷன் தேவையில்லை. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரைட் சைடு கார்னரில் 3 டாட் இருக்கும். அதை கிளிக் பண்ணி அதில் எடிட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். எடிட்டை கிளிக் பண்ணி அதை வந்து நம்ம கரெக்டான ஸ்பெல்லிங் நம்ம கொடுத்து ரீசெண்ட் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன் தான் புது அப்டேட்டு. இந்த அப்டேட் உங்களுக்கு தெரியாமல் இருந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு தெரியணும்னு பார்த்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Hello viewers, நம்ம ஃபோனில் இருக்கிற ஒரு குவாலிட்டியான ஃபோட்டோவை ஒரு நம்ம வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணுவோம்? உடனே நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தோன்னா, வாட்ஸ்அப் போயிட்டு டாக்குமெண்ட்டு போயிட்டு டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணி அந்த ஃபோட்டோ எங்கே இருக்குதுன்னு நம்ம சர்ச் பண்ணி தேடி அனுப்புறதுலே போதும் போதும் ஆகிடும். ஆனால் இப்போல்லாம் அது தேவையில்லை. நீ எங்கே ஃபோட்டோ பாருங்களோ அங்கேருந்து டேரெக்டாகவே ஷேர் ஆப்ஷன் இருக்கும். டேரெக்டாக ஷேர் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் யாருக்கு சென்ட் பண்ண போகிறீங்களோ அவங்களையும் சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணி இங்கே தான் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. என்னென்னு பார்த்தோன்னா, மேலே ஹெச்டின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஹெச்டி ஆப்ஷன் வந்து கீழே ஹெச்டி குவாலிட்டி சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா, நீங்கள் ஃபோனில் எவ்வளோ குவாலிட்டியில் ஃபோட்டோ இருக்கோ அதே குவாலிட்டியில் அவங்களுக்கு சென்ட் பண்ணிடலாம். ஈஸியாக இருக்கும். இது புதுசாக வந்த அப்டேட்டு. இந்த அப்டேட்டு உங்களுக்கு புதுசாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.